காட்டின் நடுவே அந்த இரவு தொடங்கியது. எந்த வரைபடத்திலும் சரியாக குறிக்கப்படாத ஒரு மலைப்பகுதி. செல்போன் சிக்னல் இல்லை, உதவி கேட்க ஒரு வாய்ப்பும் இல்லை. அங்கே முகாமிட வந்த 9 பேர் அனுபவம் உள்ளவர்கள், பயம் தெரியாதவர்கள் என்று நினைத்து கொண்டவர்கள். மழை சத்தமும் காற்றின் ஊளையுமாக அந்த கூடாரத்தில் தங்கியிருந்த போது நள்ளிரவுக்கு பிறகு ஒரு வினாடி முழுமையான அமைதி. அதற்கு பின் கிழிக்கும் சத்தம். வெளியிலிருந்து அல்ல, உள்ளிருந்து. அந்த கணம் யாரும் கத்தவில்லை. ஏனெனில் பயம் குரலை விழுங்கிவிட்டது. விளக்குகள் அணைந்தன. மூச்சு சத்தம் மட்டும் கேட்டது. ஏன் யாரோ ஒருவர் கூடாரத்தை உள்ளிருந்து கத்தியால் வெட்டினார் என்ற கேள்விக்கு அந்த நேரத்தில் யாரிடமும் பதில் இல்லை. ஆனால் அடுத்த சில நிமிடங்களில் நடக்கப் போவதெல்லாம் மனித புத்தி ஏற்க மறுக்கும் ஒன்றாக மாறியது. அவர்கள் காலில் செருப்பே இல்லாமல் குளிரையும் இருளையும் பொருட்படுத்தாமல் காட்டுக்குள் ஓடினார்கள். சிலர் தனியாக, சிலர் தடுமாறி, சிலர் திரும்பி பார்க்க கூட துணிவில்லாமல். அவர்களை ஓட வைத்தது என்ன? விலங்கா, மனிதனா, அல்லது கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒன்றா? காலை வெளிச்சம் வந்தபோது கூடாரம் அப்படியே இருந்தது. உணவு பைகள், உடைகள், கேமராக்கள் எல்லாம் உள்ளே. ஆனால் மனிதர்கள் இல்லை. தேடுதல் தொடங்கியது. முதலில் தடங்கள் கிடைத்தன. பிறகு உடைந்த கிளைகள், பனியில் பதிந்த காலடிச் சுவடுகள், பின்னர் உடல்கள். சிலர் குளிரால் இறந்ததாகச் சொன்னார்கள். சிலரின் காயங்கள் சாதாரண விழுதலால் வர முடியாத அளவுக்கு ஆழமாக இருந்தன. எலும்புகள் உடைந்திருந்தன. ஆனால் தோலில் வெளிப்புற காயங்கள் இல்லை. இது இயற்கையா அல்லது மறைக்கப்பட்ட குற்றமா என்ற விவாதம் ஆண்டுகள் கடந்து தொடர்ந்தது. அரசு தகவல்கள் மாற்றப்பட்டன. சில கோப்புகள் மூடப்பட்டன. சில சாட்சிகள் பேச மறுத்தார்கள். அந்த 9 பேரின் கடைசி முடிவு ஏன் இப்படியாக இருக்க வேண்டும்? கூடாரத்தை உள்ளிருந்து வெட்டும் அளவுக்கு அவர்களை பயமுறுத்தியது என்ன? அந்த இரவு அவர்கள் பார்த்தது அல்லது கேட்டது என்ன? இன்று வரை உறுதியான பதில் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உறுதி. அந்த காட்டில் அந்த இரவு மனிதர்கள் தங்கள் உயிரை காப்பாற்ற ஓடினார்கள். ஆனால் உண்மையை விட்டு பிழைக்க முடியவில்லை. Tent cut from inside, Uyiruku Bayandhu Odiya 9 பேர் என்பது ஒரு விபத்து அல்ல. அது இன்னும் முடிவடையாத ஒரு மர்மம். அந்த மர்மம் அங்கே முடிவடையவில்லை. உடல்கள் கண்டெடுக்கப்பட்ட விதமே விசாரணையாளர்களை குழப்பியது. ஏனெனில் சிலர் மரங்களுக்கு அருகில் முகம் கீழே விழுந்திருந்தனர். சிலர் ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்த நிலையில் இருந்தனர். அவர்கள் இறக்கும் முன் கடும் குளிரை எதிர்க்க முயன்றதற்கான சாட்சியாக அது இருந்தது. ஆனால் இன்னும் பயமுறுத்தியது என்னவென்றால் சில உடல்களில் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட காயங்கள், மார்பு எலும்புகள் முறிந்திருந்தன. தலைப்பகுதியில் உள்ளக இரத்த கசிவு இருந்தது. ஆனால் வெளிப்புறத்தில் ஒரு கீறல் கூட இல்லை. இது விழுந்ததால் வந்த காயம் என்ற விளக்கம் அங்கே உடைந்தது. ஏனெனில் அந்த பகுதி சமவெளி, பெரிய பள்ளம் எதுவும் இல்லை. அப்படி இருக்க என்ன சக்தி அவர்களை இப்படி நசுக்கியது?
அதே நேரத்தில் சிலர் வித்தியாசமான உடைகளில் இருந்தனர். ஒருவரின் உடையில் மற்றொருவரின் ஜாக்கெட், காலில் ஒருவருக்கும் சரியான செருப்பு இல்லை. இதன் பொருள் அவர்கள் அவசரமாக மூளை வேலை செய்யாமல் உயிரை காப்பாற்றும் ஒரே எண்ணத்தில்தான் வெளியே ஓடியிருக்க வேண்டும். கூடாரத்துக்கு திரும்பி வர முடிந்த நிலையில் கூட அவர்கள் திரும்பவில்லை. ஏன் என்றால் அவர்கள் பயந்தது குளிரை விட அதிகமாக இருந்திருக்க வேண்டும். இதுதான் உண்மையான கேள்வி. குளிரை விட பயங்கரமானது என்ன? சிலர் அந்த இரவில் விசித்திரமான ஒளி வானத்தில் தெரிந்ததாக சொன்னார்கள். இராணுவ சோதனைகள் நடந்திருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்தது. ஆனால் அதற்கு எந்த உறுதியான ஆதாரமும் வெளியிடப்படவில்லை. அரசு ஆவணங்களில் பல பக்கங்கள் மறைக்கப்பட்டன. சில அறிக்கைகள் கிளாசிஃபைடு என முத்திரையிடப்பட்டன. இது ஒரு சாதாரண விபத்து என்றால் இந்த அளவுக்கு மறைப்பது ஏன்? மேலும் சிலர் அந்த பகுதியில் விலங்குகளின் தாக்குதல் என்று வாதிட்டனர். ஆனால் விலங்குகள் கூடாரத்தை உள்ளிருந்து வெட்ட வைக்குமா? பயந்த மனிதர்கள்தான் தப்பிக்க வழி தேடுவார்கள். ஆனால் அந்த பயத்தை உருவாக்கியது யார் அல்லது என்ன? ஆண்டுகள் கடந்தும் அந்த காட்டுக்குள் சென்ற பல பயணிகள் ஒரே மாதிரியான அனுபவங்களை பகிர்ந்துள்ளனர். இரவில் கேட்கும் கனத்த அதிர்வு சத்தங்கள், திடீரென ஏற்படும் அழுத்தம், மூச்சு அடைப்பது போன்ற உணர்வு, மனதை உறைய வைக்கும் ஒரு தெரியாத பயம். விஞ்ஞானிகள் இன்ஃப்ரா சவுண்ட் என்ற குறைந்த அதிர்வெண் ஒலி மனிதர்களுக்கு திடீர் பதட்டத்தை உருவாக்கும் என்று சொல்கிறார்கள். ஆனால் அது மனிதர்களை செருப்பு கூட அணியாமல் பனிக்குள் ஓட வைக்குமா? சிலர் இதை இயற்கையின் கோபம் என்று சொல்கிறார்கள். சிலர் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மறைமுக பிழை என்று சந்தேகிக்கிறார்கள். இன்னும் சிலர் இது மனித அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒன்று என்று நம்புகிறார்கள். ஆனால் அந்த 9 பேருக்கு நடந்தது மட்டும் மறுக்க முடியாத உண்மை. அவர்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் ஒரே முடிவை எடுத்தார்கள். இங்கே தங்கினால் உயிர் இல்லை. அதனால்தான் கூடாரம் கிழிக்கப்பட்டது. அதனால்தான் இருள், குளிர், மரணம் எல்லாம் தெரிந்தும் அவர்கள் ஓடினார்கள். இந்த மர்மம் இன்று வரை தீரவில்லை. ஆனால் ஒவ்வொரு முறையும் இந்த சம்பவம் மீண்டும் பேசப்படும் போது ஒரு கேள்வி மட்டும் நம்மை உறைய வைக்கிறது. அந்த இடத்தில் அந்த இரவில் நீ இருந்திருந்தால் நீ கூட ஓடுவாயா?